டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
Title sponsor doctor Srivarma Ayurveda, powered by Thillai wedding silks Salem.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு குரு இது வரைக்கும் ஒம்போதுல இருந்தார், பத்தில் வரார். கேந்திராதிபதி தோஷம் பத்தாம் இடம் என்பது. அதே சமயம் பத்தாம் இடத்தில் குரு வருவதனால தொழிலில் கூட இருப்பவங்களால ஏதாவது சதி இல்லாமல் பார்த்துக்க. கூட இருக்கவங்கள தான் உங்களை நோண்ட பார்ப்பாங்க. உடன் வேலை செய்பவர்கள், வேலைக்காரர்கள், பார்ட்னர்ஸு, கூட்டாளிகள் தொழிலை கெடுக்க பார்ப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கும். அதே சமயம் எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். படிப்படியாக ஜெயிப்பீர்கள், அனுகூலம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் டே கேர் சர்ஜரி எல்லாம் முடிச்சுட்டு ஜம்முன்னு ஆயிடுவீங்க. திருக்கொள்ளிக்காடுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. பொங்கு சனீஸ்வரர், திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் தைரியத்தை கொடுப்பார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது விலகிறதே ரொம்ப சூப்பராகிடும். ஏன்னா அதுவே உங்களுக்கு அந்த டைலமா, டபுள் டபுள் டாக்குமெண்ட் மாதிரி டபுள் டைலமா இருப்பீங்க. தொழில் ரீதியாக இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் அனுகூலம் ஏற்படும். கண்டிப்பாக ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் திருமண தடை நீங்குமா. ஏன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும், பணவரவு ஏற்படும், வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படும். பெண்களுக்கு அதி அவர் அற்புதம் ஏற்படும். குடும்பத்தில் திருப்பி ஏதாவது பிரச்சனையாகி மறுமணத்து அமைப்பெல்லாம் மாற்றி டக்குன்னு நடக்கும். காதல் அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர்களால் ஏற்றம் ஏற்படும். பிரீத்திங்கை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க கன்னியா ராசிக்காரர்கள். யோகத்தையும் அனுகூலத்தை தரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பக்கத்தில் இருக்கிறவர்களிடத்திலும் எச்சரிக்கையாக இருந்தால் போதும்.
இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி அமைய போகின்றது? வித்யா கார்த்திக் மேம்.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன்னா இதுக்கு வரைக்கும் தலைக்கு மேல இருந்த கேது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி போக போறாரு இந்த குரு பெயர்ச்சி முடிந்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள்ல. ஸோ பெரிய விஷயம் என்னன்னா இரண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை. வேற என்ன வேணும் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும்? காசு, பணம், துட்டு, மணி மணி அப்படிதான் இருக்க போது இந்த குருவோடைய பெயர்ச்சியின் மூலமாக. என்னதான் குரு பத்துக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ்லாம் பண்ணாலுமே இரண்டாம் இடத்திற்கு குருவோடைய பார்வை, நான்காம் இடத்திற்கு குருவோடைய பார்வை, இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. யாரெல்லாம் வீடு வாங்கல, யாரெல்லாம் வண்டி வாங்கல, யாரெல்லாம் நிலம் வாங்கலன்னு சொன்னீங்களோ அவங்க எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு இதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. நான்காம் இடமே உடைமைகள் தான், நிறைய உடைமைகள் சேரப்போகிறது. இன்னும் சொல்ல போனா இந்த நான்காம் இடம் படிப்பை இண்டிகேட் பண்ணும். கன்னிராசிக்காரங்க யாரெல்லாம் அடுத்த நெக்ஸ்ட் ரெண்டு டிகிரி வாங்க முடியலன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களாம் படிக்க போறீங்க. நிறைய பேர் ஃபாரின் போய் படிக்கிறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே கிரியேட் ஆக போகுது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல குரு பார்வை கிடைக்கிறனால இது வரைக்கும் குடும்பத்துல இருந்த அந்யோன்ய சிக்கல் நீங்கி ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழல் கிடைக்க போகுது. அங்கிருந்து என்னதான் சனி பார்த்தாலுமே குடும்பம் அப்படின்ற இடத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. இந்த ஆறுல குருவுடைய பார்வை கொஞ்சம் வந்து ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். எஸ்பெஷலி இந்த பெண்களாக இருந்தால் வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிவயிறு, கழிவுகள் போற இடம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் தைராய்டு பிளாங்க் கிட்ட பிரச்சனை வருது, கழுத்துக்கிட்ட பிரச்சனை வருது, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஆஹ் உடல்நிலை மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கண்டக சனி வேற இல்லையா, அதனால கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு அப்படின்றது லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு தான். என்னதான் பத்துல குரு அமர்ந்ததாலும் ஒரு சின்ன கோட் இருப்பாங்க, பத்தில் குரு பதவி பறி போகும். ஆனா அந்த மாதிரி இல்ல, உங்களுக்கு பதவி பறி போறோம்னா ப்ரமோஷன் கிடைக்க போகுது, அடுத்த லெவல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, சூப்பரா இருக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. பத்தாவதுக்கு இந்த பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேற ஏழாம் இடத்துல ஒரு நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை, அதோட எல்லா ஒரு டைரக்ட் பார்வையும் உங்க மேலதான் விழுவ போகுது. இரண்டாம் வீட்டு அதிபதி வேற உச்சமா இருக்க போறாரு அந்த நேரத்துல. சோ சூப்பரா இருக்கு. நகை நட்டு பணம் பொன் பொருள் காசு பணம் எல்லாம் கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். எஸ்பெஷலி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போ கேது போறதுனால கொஞ்சம் அப்பாவோட உடல்நிலையிலும் ஆஹ் அம்மாவோட உடல்நிலையிலும் கவனம் கண்டிப்பாக தேவை.
மகிழ்ச்சி. திரு மணி முருகேசன் அவர்கள், நம்ம Behind Bakthi யில இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் சொல்லுங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி வரலும் கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரை ஒரு சாமியார் வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு எந்த விதத்துலையும் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடையாது. குடும்பத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வெறுப்பு, விரக்தி, அதே தொழில் செய்கிற இடங்களையும் வெறுப்பு, விரக்தி, எங்கேயா வெளில போயிடலாமா அப்படிங்கிற ஒரு மனோநிலை தான் இருப்பாங்க. யார் எதை சொன்னாலும் வந்து அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனோநிலையில் இல்லை. ஏன்னா அந்த கேது அந்த இடத்துல இருந்ததுனால எல்லா விதத்தில் இருக்கக்கூடிய அன்பையும் அந்யோன்யத்தையும் வந்து சுருக்கி வச்சிருப்பார். இவங்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஞானம் தான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு மனோநிலைக்கு வந்திருப்பாங்க. இது எல்லாம் மாறி இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மகிழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதனால் வரலும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட ஒரு ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றதுக்கான ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்காது. ஏதாவது ஃபேமிலியோட விசேஷங்கள் போயிட்டு வரது, இந்த மாதிரி எந்த விஷயங்களுமே அவங்களுக்கு பெருசாக கிடைச்சிருக்காது. இதுக்கு மேலே வரக்கூடிய காலகட்டங்களில் முழு நேர குடும்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும், தேவைக்கு அதிகமான தேவையான பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளும், அவங்க வேலையில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நிவர்த்தியாகி அவங்களுக்கு உண்டான ப்ரொமோஷன்ஸ் மீதி எல்லா விஷயங்களும் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, இதுக்கு முன்னாடி வரலாம் அடகுகள் வச்சிருந்த நகைகள் இதெல்லாம் மீட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை, இது மாதிரி சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்க போகுது. இது நாள் வரலும் ஏற்பட்ட மன துயரங்களும் துன்பங்களும் நீங்கி பொன்பொருள் சேர்க்கை, அதே மாதிரி தொழில் வியாபார விருத்தி உண்டாகக்கூடிய காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு இருக்கு.
முகுந்தன் முரளி அவர்கள், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி அமையிருக்கு?
எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி கொள்ளக்கூடிய கன்னிராசி நேயர்களே, இந்த ஆண்டுகள் குரு குரு பெயர்ச்சியின் மூலமாக பல வகையில் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகிறது. ஏன்னா குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்தையும் அதே மாதிரி நாலாம் இடத்தையும் அதுக்கடுத்து ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப நீண்ட நாட்களாக நீங்க யாருக்கோ ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, அது வராம தடைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமை அமைப்பாற்றலாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாம உறவுகள்லாம் நிறைய பகையாக இருந்திருக்கும். உங்களை பத்தி நிறைய பேர் பகை உணர்வுகளோடு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நீங்க செஞ்சதெல்லாம் சரிதான், நாங்க தான் தப்பா நினைச்சுக்கிட்டோம், இனிமேட்டு உங்க கூட ஒரு நட்பு உறவுகள் பலப்படுத்திக்கிறோம் அப்படின்றத மீண்டும் வரக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. இந்த கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி செய்து உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றலும் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது. குடும்ப மகிழ்ச்சிகள் ரொம்ப அதிகரிக்கும். குடும்பத்தோட சேர்ந்து ஆன்மீகம், இன்ப சுற்றுலா இதுமாரி போய் குடும்பத்தோட மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இந்த காலகட்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் உருவாக்கி கொடுக்கும். இதனால நிறைய விரைய செலவுகளும் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இருந்தாலும் மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கோசரம் இது ஒரு பெருசாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. அப்ப இந்த நேரத்துல கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்தவில்லை என்றால் திடீர் மருத்துவமனை செலவுகள், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களுக்கு யாரோ ஒருத்தர் மருத்துவமனை செலவுகள் பண்றதுனால திடீர்னு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அதனால இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு மலை மேல இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் செய்வதன் மூலமாக எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உண்மையான முகங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில கொஞ்சம் கவனமா இருங்க, மத்தபடி எல்லாமே பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு கன்னி ராசி நேயர்களுக்கு சொல்லியிருக்காங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.